நீண்ட ஆயுளோடும் நல்ல சுகத்தோடும் மனம் நிறைந்த மகிழ்ச்சியோடும் எப்பொழுதும் இன்பமாயிருக்க கடவுளை பிரார்த்திக்கொண்டு deiveegakalanjiyam சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கத்தை சொல்லிக்கொண்டு இந்த பதிவினை தொடங்கலாம் வாங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் போடுற பதிவுகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். அதன் மூலம் நீங்கள் கேட்டு பயன்பெறுவீர்கள். இன்றைக்கி நம்ம எதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோன்றது பார்த்தீங்கன்னா, வீட்டில் காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றுறதுனால என்னென்ன பயன்கள், ஒரு சிலருக்கு ஒரு சில விஷயங்கள் தெரியும், ஒரு சிலருக்கு ஒரு சில விஷயங்கள் தெரியாது. அதை பற்றி நம்ம எல்லாமே முழுசாக தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீட்டில் பூஜை அறையில் பயன்படுத்தும் விளக்குகள் மற்றும் பூஜை பாத்திரங்கள் எப்பொழுது அலம்ப வேண்டும் என்று பார்த்தால், முதல் வாரத்தில் திங்கள், வியாழன், சனி, ஞாயிறு இந்த நான்கு நாட்கள் சுத்தம் செய்ய வேண்டும். செவ்வாய், புதன், வெள்ளி இந்த மூன்று நாட்கள் பூஜை பொருட்களை சுத்தம் செய்யக்கூடாது. ஏன் என்று சொன்னால் செவ்வாய்க்கிழமை சங்கநிதி, பதுமநிதி, நிதி தேவதைகள் குடியிருப்பதாக ஐதீகம். இவர்கள் புதன்கிழமை வரை இருப்பார்கள். புதன் இரவிலிருந்து வெள்ளிக்கிழமை பிரம்ம முகூர்த்தம் வரை சுக்கிர பகவான் இருப்பதாக ஐதீகம். சுக்கிர பகவான் குத்து விளக்கில் இருப்பதாக ஐதீகம். வெள்ளி அதிகாலையிலிருந்து மகாலட்சுமி, அம்மன், சரஸ்வதி ஆகிய மூவரும் கலந்து காமாட்சி அன்னையாக இருப்பதாக ஐதீகம். இதனால் அஷ்ட ஐஸ்வர்யம் கிடைக்கும் அந்த வீட்டில். இதனால் தான் சுத்தம் செய்யக்கூடாது என்று சொல்வார்கள். மாலை வீட்டில் பின்பக்கம் மூடிய பின் முன்பக்க கதவை திறந்த பின்புதான் deepam ஏற்ற வேண்டும். ஏன் என்று சொன்னால் முன்பக்கம் லக்ஷ்மி தேவியும் பின்பக்கத்தில் மூதேவி வருவதாக ஐதீகம். காமாட்சி விளக்கில் விளக்கு ஏற்றும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலர் வந்து டைரெக்டாக ஃபஸ்ட்டு திரியை போட்டுட்டு தான் அதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றுவாங்க. அந்த மாதிரி செய்யக்கூடாது. வெற்றிடமாக இருக்கிற இடத்துல வந்து முதல்ல எண்ணெயை ஊற்றி அந்த அன்னையை குளிர்விச்சதுக்கு அப்புறம் தான் வந்து நம்ம திரியை போட்டு விளக்கு ஏற்றணும். அந்த மாதிரி செய்கிறது தான் வந்து கரெக்டான ப்ராசஸ். நம்ம டைரெக்டாக ஃபஸ்ட்டு எடுத்தோடனே திரியை போட்டுட்டு அதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றி நம்ம deepam ஏற்றும் பொழுது அந்த இடம் வந்து ஒன்றும் இல்லாமல் போகும். அதனால் வீட்டில் வந்து ஒரு ஒரு பொருளாக சீக்கிரமாக காலியாகிட்டே போகும். பண தட்டுப்பாடு, தரித்திரம் விளைவிக்கும் நிறைய விஷயங்கள் இருக்குது. அதனால் deepam ஏற்றும் போது ஃபஸ்ட்டு எண்ணெயை ஊற்றி அந்த அம்மனை குளிர்விச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம திரியை போட்டு விளக்கு ஏற்ற வேண்டும். விளக்கில் வந்து ரெண்டு திரி போட்டு தான் விளக்கு ஏற்றணுன்றது சொல்லுவாங்க.
ஏன்னா கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கும். அதுக்கப்புறம் எப்படி சிவன் பார்வதி, லக்ஷ்மி பெருமாள், பிரம்மன் சரஸ்வதி எப்படி அவங்க ஒன்னோட ஒன்றா ஒத்துமையாக இருக்கிறாங்களோ, கணவன் மனைவியை பிரியாத இருக்கிறாங்களோ, அந்த மாதிரி நம்மளுடைய கணவரும் நம்மளை விட்டு பிரியாத இருக்கிறதுக்காக தான் ரெண்டு திரி போட்டு ஏற்ற சொல்லி சொல்லுவாங்க. ஒரு திரி மட்டும் போட்டு விளக்கு ஏற்றக்கூடாது. காரணம் பார்த்தீங்கன்னா இறந்தவங்களுக்கு தான் வந்து ஒரு திரி போட்டு deepam ஏற்றுவாங்க. அதனால் இனி அந்த தவறை செய்யாதீங்க. விளக்கு ஏற்றும் பொழுது விளக்கில் வந்து டைமண்ட் கற்கண்டு போட்டு ஒரு சிலர் விளக்கு ஏற்றுவாங்க. அது வந்து அஷ்ட ஐஸ்வர்யமும் கொடுக்கும் அந்த வீட்டில். இன்னொன்று பார்த்தீங்கன்னா நம்ம அக்னி பகவானுக்கு நெய்வேத்தியமாக அது சமர்ப்பிக்கிறோன்றது சொல்லுவாங்க. நம்ம மற்ற தெய்வங்களுக்கு வந்து நெய்வேத்தியம் சமர்ப்பிக்கும் பொழுது அக்னி பகவானுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த கற்கண்டு மூலயமா நெய்வேத்தியமாக நம்ம சமர்ப்பிப்பதாக ஐதீகம் இது. காமாட்சி விளக்கில் கற்கண்டு மட்டும் போட்டு deepam ஏற்றினால் போதும். மற்றபடி வேறு ஏதாவது பரிகாரம் செய்யணும், ஏதாவது வேண்டுதல் இருந்தால் நீங்கள் தனியாக ஒரு அகல் விளக்கில் deepam ஏற்றி அதில் வந்து கிராம்பு, பச்சை கற்பூரம் அந்த மாதிரி நீங்கள் சேர்த்து விளக்கு ஏற்றலாம். ஆனால் காமாட்சி அம்மன் விளக்கில் வந்து பார்த்திங்கன்னா வெறும் கல்கண்டு மட்டும் போட்டால் போதும். அது ரொம்பவே லக்ஷ்மி கடாட்சம் கொடுக்கும் நம்ம வீட்டில். இப்போ காமாட்சி அம்மன் விளக்கு வந்து பழசாக இருக்குது, புதுசாக மாற்றுற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நல்ல நாள் பார்த்து நீங்கள் வாங்கிக்கலாம். ஏன்னா நீங்கள் வீட்டில் இருக்கிறத கொண்டு போய் கொடுத்துட்டு தான் வாங்கிட்டு வர மாதிரி இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா புதன் வியாழன் கிழமையில் நீங்கள் வாங்கிட்டு வர்றது ரொம்பவே நல்லது. இல்லை நீங்கள் புதுசாக வாங்க போகிறீங்க அப்படின்னா செவ்வாய் வெள்ளிக்கிழமை வளர்ப்பிறையில் பௌர்ணமியில் நீங்கள் அந்த நாளை செலக்ட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். காமாட்சி அம்மன் விளக்கு வாங்கும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எண்ணெய் விட்டு deepam ஏற்றக்கூடிய இடம் வந்து ஸ்பேஸ் எந்த அளவுக்கு இருக்குதுன்றது பார்த்துக்கோங்க. நல்லா அழகாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த சைடில் இருக்கக்கூடிய அரும்புகள்லாம் வந்து ஒற்றைப்படையில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. பெருசாக வாங்கினாலும் சின்னதாக வாங்கினாலும் அதை அந்த அரும்புகளை வந்து கவுண்ட் பண்ணி பார்த்துட்டு சிங்கிள் டிஜிட்டில் வர மாதிரி இருக்கிறத பார்த்து வாங்கிக்கோங்க. ஒரு சிலர் வந்து பூஜை பாத்திரங்கள்லாம் அலம்பிட்டு என்ன பண்ணுவாங்க, கொஞ்ச நேரம் வெயிலில் காய வைப்பாங்க, இல்லைன்னா காத்தாட வைப்பாங்க. அப்படியெல்லாம் வைக்கும் பொழுது நம்ம எல்லா பாத்திரமே வைக்கலாம். ஆனால் காமாட்சி அம்மனை வந்து நம்ம காய விடக்கூடாது. உடனே அதை என்ன பண்ணணும், விளக்க தொடச்சிட்டு சீக்கிரமாக ஃபஸ்ட்டு நம்ம மஞ்சள் குங்குமம் வைக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒற்றைப்படையில் வைக்கிற மாதிரி பார்த்துக்கணும். முதல்ல நம்ம பூஜை பாத்திரங்களில் காமாட்சி அம்மனை விளக்கு தான் ஃபஸ்ட்டு அதை நல்லா அலம்பிட்டு தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் மற்ற பாத்திரங்களுக்கு நம்ம மஞ்சள் குங்குமம் வைக்கணும். காமாட்சி அம்மனுக்கு முன் பக்கத்தில் எப்படி நம்ம மஞ்சள் குங்குமம் வைக்கிறோமோ அதே மாதிரி பின் பக்கத்துலேயும் அவளுடைய முகம் வந்து ரொம்பவே அழகாக பிரதிபலிக்கும். அவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் குங்குமம் வைக்கணும்.
காமாட்சி அம்மன் விளக்கு வந்து டைரெக்டாக வந்து நம்ம தரையில் வைக்கக்கூடாதுன்றது எல்லாருக்குமே தெரியும். முக்காலி போட்டு அது மேலே பிளேட் வச்சு நம்ம டைரெக்டாக அம்மன் விளக்கு வச்சு நம்ம பூஜை செய்யலாம். பூக்கள் அழகாக வந்து அலங்காரம் பண்ணலாம். ஒரு சிலர் வந்து பச்சரிசியை நிரப்பிட்டு அதுக்கு நடுவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரூபா காயின் அல்லது அஞ்சு ரூபா காயின் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து விளக்கு வைப்பாங்க. ஒரு சில இந்த மாதிரி செய்யும் பொழுது வந்து வீட்டில் செல்வ செழிப்போடு இருப்பதாக ஐதீகம். விளக்கு ஏற்றுறது வந்து பார்த்திங்கன்னா காலம்பரம் ஃபோர் தேர்ட்டிலேருந்து செவன்குள்ளார ஏற்றிடலாம். ஈவினிங் டைமில் வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் தேர்ட்டிலேருந்து செவன் தேர்ட்டி வரலையுமே நம்ம deepam ஏற்றி வழிபாடு செய்யலாம். நம்ம வீட்டில் காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றும் பொழுது அல்லது வேறு ஏதாவது ஒரு deepam, குத்து விளக்கு, அகல் விளக்கில் deepam ஏற்றும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு மந்திரத்தை வந்து சொல்லிக்கிட்டே தான் நம்ம deepam ஏற்றணும். இதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஹோமம் பண்ண அந்த மந்திரம் சொல்லும் பொழுது கிடைக்கக்கூடிய பலன்கள் வந்து நம்ம ஏதாவது மந்திரம் சொல்லி ஏற்றும் போது நமக்கு வீட்டுக்கு கிடைக்குதுன்றது சொல்லுவாங்க. அப்படியே உங்களுக்கு ஏதாவது மந்திரம் தெரியலன்னா உங்களுக்கு இஷ்டமான தெய்வங்களுடைய பேரை சொல்லி போற்றி நமக, ஓம் லக்ஷ்மியே நமக, ஓம் லக்ஷ்மியே போற்றி அந்த மாதிரி சொல்லிக்கிட்டு கூட நீங்கள் deepam ஏற்றலாம். காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா கம்பல்சரி துணை விளக்குன்றது ஏற்றணும். ஒன்று குத்து விளக்காக இருக்கலாம், அல்லது வேறு காமாட்சி அம்மன் வெள்ளி விளக்கு இல்லை அகல் விளக்கு அந்த மாதிரி ஏதாவது ஒரு துணை விளக்கோடு தான் நம்ம டெய்லியுமே வந்து நம்ம வீட்டில் deepam ஏற்ற மாதிரி இருக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க, தெரிஞ்சவங்க நீங்கள் ஆல்ரெடி எப்பயும் கண்டினியூ பண்ணுறத கண்டினியூ பண்ணிக்கோங்க. இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு நம்மளுடைய deiveegakalanjiyam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் புனிதவதி.